இந்த ஆண்கள் எல்லாம் பெண்களின் உடலின் சதைகளை மட்டுமே பார்க்கிறார்கள்னு தன் இதயத்தின் சதைகளை கூட இழுத்து மூடிக்கொள்கிறாள் மஞ்சு. அவளுக்கு காதல்லையோ கல்யாணத்திலேயோ நம்பிக்கையே இல்லை. ஆண்கள் வர்க்கத்தையே அவ வெறுக்கிறா. மஞ்சு இப்படி இருக்கும்போது அருண் ஒருத்தவன் பெண்கள் வர்க்கத்தையே நேசிக்கிறான். அரைகுறை ஆடையோட ஒரு பெண் நடு ரோட்ல ஆடும்போது சுத்தி இருக்கிற எல்லா ஆண்களும் அந்த பெண்ணோட உடம்பையே பார்ப்பாங்க. ஆனா அருண் மட்டும் அந்த பெண்ணுக்கு இப்படிலாம் ஆடுறான்னா அவளுக்கு என்ன கஷ்டம் இருக்கும்னு பார்ப்பான். அந்த பொண்ணை கூப்பிட்டு கேட்கறான், ஏன் இப்படி பண்றேன்னு. அந்த பொண்ணு சொல்றா, எனக்கு ஒரு பசி, என்னை இப்படி ஆட விட்டு பாக்குற இந்த ஆண்களுக்கெல்லாம் வேற ஒரு பசி, இப்படிலாம் ஆடித்தான் நான் பொழப்பு நடத்துவேன்னு நான் பிறக்கும் போதே எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் அப்பவே செத்து போயிருப்பேன்னு அந்த பொண்ணு சொல்றா. அருணுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. பெண்கள் ஏன் இப்படி அசிங்கப்படுத்தப்படுகிறார்கள், ஆதரவற்று நிற்கிறார்கள், அபலைகளாக்கப்படுகிறார்கள், இது இனி நடக்கக்கூடாதுன்னு அவன் பெண்கள் எல்லாருக்காகவும் ஒரு ஆவண படம் எடுக்க தயாராகிறான். அந்த படத்துக்கு உதவியாளரா மஞ்சு வரா. ஆண்கள் வர்க்கத்தையே வெறுக்கிற மஞ்சு ஒரு பக்கம், பெண் வர்க்கத்தை நேசிக்கிற அருண் ஒரு பக்கம், ரெண்டு பேரும் சேர்ந்து படம் எடுக்க தயாராகும் போது இருபத்தஞ்சு ஆதரவற்ற பெண்களை வச்சு ஆசிரமம் நடத்துகிற ஒரு பெண்மணியை சந்திச்சு பேட்டி காண போறாங்க. அருண் வந்து கேள்வி கேட்கிறான் அந்த பெண்மணி கிட்ட, இந்த ஆதரவற்ற பெண்களுக்கு நீங்க சாப்பாடு தரீங்க, தங்குறதுக்கு இடம் தரீங்க, ஆனா உங்களுக்கு ஆதரவு தானே தேவைப்படுது. உங்களுக்கு வயசுக்கு வந்து ரெண்டு பசங்க இருக்காங்கல்ல, அந்த பசங்களை ஏதோ ரெண்டு பொண்ணுங்களுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு ஆதரவு கிடைக்கும், அன்பு கிடைக்கும், சமூக சீர்திருத்தம் நடக்கும்னு சொல்றான். இதை பார்த்த மஞ்சுவுக்கு இதுவரை இதயத்தை இழுத்து மூடிய அந்த மஞ்சுவோட மனசுல ஏதோ ஒரு சலனம். அவ தன்னோட ஃப்ரெண்டு கிட்ட போய் சொல்றா, இந்த அருணோட சிந்தனை எல்லாம் என்னை சிலிர்க்க வைக்குது, அவன் காஃபி சாப்பிட என்னை கூப்பிட்டான், ஆனா நான் போகாம ஓடி வந்துட்டேன்னு சொல்றா. அதுக்கு அவ ஃப்ரெண்டு ஏன்னு கேக்குறா. அதுக்கு இப்ப மஞ்சு சொல்றா, இல்ல எல்லா ஆண்களும் கடைசியில உடம்பு தான் வேணும்னு வந்து நிப்பாங்க, அதுக்காகத்தான் அப்படின்னு. ஆனா அவன் ஒரு நாள் வந்து நிப்பான், ஆனா மஞ்சுவோட உடம்புக்காக இல்ல. மஞ்சு தனி அறையில மயங்கி கிடக்கும் போது கூட அவளை தவறா பார்க்கவோ தொடவோ மாட்டான். அவளை அழகா காப்பாத்தி விட்டுட்டு அங்கிருந்து போயிடுவான். மஞ்சுவோட உடம்பு பார்க்கணும்னு அவனுக்கு ஆசை கிடையாது. மஞ்சுவோட மனசுல என்ன இருக்கு, ஏன் ஆண் வர்க்கத்தை வெறுக்கிறான்னு தெரிஞ்சுக்கணும்னு இவனுக்கு ஆசை. ஏன்னா மஞ்சுவை இவனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு பொண்ணு அழுதுட்டா அவ கஷ்டப்படுறான்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஆனா ஒரு பொண்ணு இதுக்கு மேல வாழ்க்கையில அழவே கூடாதுன்னு முடிவு பண்ணா அவ எவ்வளவோ பெரிய கஷ்டத்தை சந்திச்சுட்டு வந்துட்டா, இப்ப அவ ஒரு ஞானியாவே ஆயிட்டான்னு அர்த்தம். அப்பேற்பட்ட ஞானியான மஞ்சுவை பத்தி இவனுக்கு ஒண்ணுமே புரியல. பல டைம் கேட்க முயற்சி பண்ணியிருக்கான். மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசுவா, இல்ல மூஞ்சிலேயே தூக்கி எதையாவது அடிச்சு விட்டுருவா. ஆனாலும் அந்த அருண் அதுக்கெல்லாம் கவலையே படல. அவளை தொடர்ந்து விரும்பிக்கிட்டே தான் இருந்திருக்கான். ஒரு நாள் மஞ்சு தான் யாரு, தனக்கு கடந்த காலத்துல என்ன நடந்தது, என்ன கஷ்டமெல்லாம் இருந்ததுங்கிறத சொல்லலான்னு அருண் கிட்ட முன்வரா. இது வரைக்கும் ஆண் வர்க்கத்தையே நம்பாதவ அருண் கிட்ட மட்டும் எப்படி நம்பி சொல்ல போறாங்கிறதெல்லாம் இந்த மஞ்சு சொல்ல போற கதையில தான் இருக்கு.
மஞ்சு ஜன்னல் வழியா பாக்குறா. அவளோட அம்மா கட்டில்ல வேற ஒரு ஆண் கூட தப்பு பண்ணிட்டு இருக்கா. மஞ்சு விளையாட தான் போயிருந்தா. சேத்துல தடுக்கி விழுந்ததுனால அந்த அழுக்க கழுவணுமேன்னு வீட்டுக்கு வந்தப்போ ஜன்னல் வழியா அதை விட ஒரு பெரிய அழுக்க அவ பார்த்துட்டா. மஞ்சு பார்த்ததை அவளோட அம்மாவும் பார்த்துட்டா. ஆனா அவ கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி அடையாம அதுதான் தான் பொண்ணுக்கு தெரிஞ்சிருச்சேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த அம்மா எவன் கூட பீச்சுக்கு போனாலும் ரூம் எடுத்து தங்குனாலும் இந்த மஞ்சுவை ஒரு மௌன சாட்சியா கூடவே அழைச்சிட்டு போக ஆரம்பிச்சுட்டா. மஞ்சுவோட அப்பாவுக்கு ஒரு நாள் இந்த விஷயம் தெரிஞ்சு மஞ்சுவோட அம்மாவை கேட்கும்போது அவ தாலியில அடிச்சு சத்தியம் பண்றா, நான் எந்த தப்பும் பண்ணலன்னு. மஞ்சுவோட வகுப்பறை தோழிகள் மஞ்சு கிட்ட கேட்குறாங்க, உங்க அம்மாவை உயரமா ஒரு ஆண் கூட பார்த்தேன், அதுதான் உங்க அப்பாவான்னு. மஞ்சுவுக்கு கண்ணெல்லாம் கலங்கிருச்சு. அவ அங்கிருந்து எழுந்து ஓடுறா. ஒரு இடத்துல உட்காந்து அழுவுறா. வாழ்க்கையில இதுக்கு மேல அழவே கூடாதுங்கிற அளவுக்கு அன்னைக்கே உட்காந்து அழுது முடிச்சிடுறா. ஒரு நாள் அவங்க அப்பா அம்மா இல்லாத நேரத்துல அவங்க மாமா வராரு. சின்ன புள்ளன்னு கூட பார்க்காம வலுக்கட்டாயமா எல்லா தப்பும் பண்றாரு. அப்பா அம்மா இருந்தும் வாழ்க்கை வெறுமை ஆயிடுச்சேன்னு அவன் நினைக்கும் போது அந்த வெற்றிடத்தை பூர்த்தி செய்வதற்காக கிருபான்னு ஒரு பையன் வரான். உலகத்துல யாருக்கும் கிடைக்காத ஒரு பையன் நமக்கு கிடைச்சிட்டான்னு அவன் நினைக்கும் போது அந்த பையனும் ஏமாத்திட்டு போயிடுறான். அம்மா ஒரு தடவை கொலை செஞ்சுட்டா, காதலன் கிருபா ஒரு தடவை கொலை செஞ்சுட்டான். இப்போ அவ ஒரு தேவாலயத்துக்கு போகும்போது சர்ச் ஃபாதரை பாக்குறா. சர்ச் ஃபாதர் தன்னோட மகன் மனோவை மஞ்சுவுக்கு அறிமுகப்படுத்துறாரு. அந்த மனோவுக்கு நல்லா பியானோ வாசிக்க தெரியும். அந்த பியானோ சத்தத்தை மஞ்சு கேட்கிறா. மஞ்சுவோட கஷ்டத்தை எல்லாம் அந்த மனோ கேட்கிறான். ஒரு பையன் தன் கஷ்டத்தெல்லாம் காது கொடுத்து கேட்டுட்டா அவனுக்காக தன் மனசை கொடுத்துருவாங்க பொண்ணுங்க. அதே மாதிரி இவன் மனசை கொடுக்கும்போது அவன் என்ன செய்யணுமோ அதை செஞ்சிடறான். எல்லா தப்பும் பண்ணி முடிச்சுட்டு அவளை தங்கச்சின்னு சொல்லிடுறான். தங்கச்சின்னு சொல்லாம தேவடியான்னு சொல்லியிருந்தா நான் சந்தோஷப்பட்டிருப்பேன் அப்படின்னு மஞ்சு சொல்லி இந்த எல்லா கதையையும் அருண் கிட்ட சொல்லி முடிக்கிறா. அருணுக்கு தெரியும், மஞ்சுவோட ஆஃபீஸ்ல ஒரு பையன் சந்திரன்னு இருப்பான். அவன் உரசி உரசிட்டு நிற்பான் மஞ்சுவை. மஞ்சு கேட்பா, நீ எனக்கு என்ன முறை வேணும்னு கேட்டா அக்கான்னு சொல்லுவான். உரசி உரசிட்டு அக்கான்னு சொன்னவனை அருணுக்கு தெரியும். ஆனா எல்லா தப்பும் பண்ணிட்டு தங்கச்சின்னு சொன்னவனை அப்படிலாம் ஒருத்தன் இருந்திருக்காங்கிறதெல்லாம் இப்பதான் அருணுக்கு தெரியும். ஒரு பொண்ணு தன் கற்பை இழந்ததை கூட ஒரு பையன்கிட்ட சொல்றா அப்படின்னா அந்த பையனை இழந்துடக்கூடாதுங்கிறது தான் அதுக்கு அர்த்தமா அப்படின்னு கூட அருணால இதை யோசிக்க முடியல. ஏன் இவ நம்ம கிட்ட எல்லாத்தையும் சொல்றா, ஒருவேளை நம்மளை கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறாளோ, அவளுக்கு தான் கல்யாணம் ஆசையே இல்லையே. அருணுக்கு அப்பயுமே ஒரு கன்ஃபியூஸ்ல தான் இருந்தான். அருணோட அப்பா கிட்ட இருந்து ஒரு லெட்டர் வருது, நீ நீ பாக்குற புள்ளைய கல்யாணம் பண்ணிக்கோ, இல்லைன்னா நான் பாக்குற புள்ளைய கல்யாணம் பண்ணிக்கோ, ஊருக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு. அருண் மஞ்சு கிட்ட வாங்க போங்கன்னு தான் பேசுவான். வா போன்னு பேசலாமாங்கிறத கூட தயங்கி தயங்கி தான் கேட்பான். மஞ்சு கிட்ட போயிட்டு என்னை கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு அவனுக்கு கேட்கறதுக்கே மனசு இல்லை. அதனால கிளம்பி ஊருக்கு போயிடுறான். ஒரு பொண்ணை ஓங்கி முதுகுல நங்குன்னு குத்து விட்டுட்டு சிரிச்சுக்கிட்டே நான் சும்மா தான் விளையாட்டு கடிச்சேன்னு சொன்னான். அந்த பொண்ணு கூட சிரிச்சிருவா. ஆனா கொஞ்சமா மூஞ்ச சிடு சிடுன்னு வச்சுட்டு லைட்டா அடிச்சா கூட அந்த பொண்ணு அழுதுருவா. ஏன்னா நம்ம அடிக்கிற அடியில அவ வலியை உணர்றது கிடையாது. பிரசவ வலியவே பொண்ணுங்க தாங்கிப்பாங்க. ஆனா நம்ம அடிக்கும்போது என்ன உணர்வுல இருக்கும், அந்த உணர்வு தான் பொண்ணுங்களோட அடி மனசு வரைக்கும் போய் ஒரு வலியை ஏற்படுத்துது. போன பாகத்துல பார்த்தோம் மஞ்சுவுக்கு என்னெல்லாம் வலி இருந்துச்சோ அதெல்லாம் விட இப்போ மஞ்சுவுக்கு என்ன பெரிய வலி அப்படின்னா, அருண் ஊருக்கு போகும்போது இவளை கடைசியா பார்த்தப்போ மூஞ்ச கொஞ்சம் தொங்க போட்டுட்டு போயிட்டான். அது இவளுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அருணை மேபி காதலிச்சிருக்கலாம், கல்யாணம் பண்ணணும்னு கூட நினைச்சிருக்கலாம். அதெல்லாம் பேசலாம்னு நினைச்சு அருணை பார்க்கறதுக்கு போறப்போ அருண் அங்க வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்துகிட்டு இருக்கான். அந்த கல்யாண பொண்ணுகிட்ட போயிட்டு மஞ்சு கேட்குறா, உனக்கு பெண் சுதந்திரம்னா என்னன்னு தெரியுமா அப்படின்னு. அதுக்கு அந்த பொண்ணு, அப்படின்னா எனக்கு என்னன்னே தெரியாதே அப்படிங்கிறா. மஞ்சு சொல்றா, அதனால தான் நீ சந்தோஷமா இருக்க அப்படின்னு. உண்மையிலேயே விவரம் தெரியாத வரைக்கும் எல்லாரும் சந்தோஷமா தான் இருப்போம். விட்டில் பூச்சி வெளிச்சத்தை தேடி தேடி போய் சாவற மாதிரி பாசத்தை தேடி தேடி போய் நிறைய பொண்ணுங்க செத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் இந்த மஞ்சுவும். முதல்ல மஞ்சுவோட அம்மா அவளை கொலை செஞ்சா, காதலன் கொலை செஞ்சான், இப்போ அருணும் கொலை செஞ்சிட்டான். ஆனாலும் அந்த மஞ்சு அங்க இருந்து எழுந்து நடந்து போய்கிட்டு தான் இருக்கா. ஏன்னா அவ அப்படித்தான்.
எனக்கு ஒரு பசி, என்னை பாக்குறவங்களுக்கு வேற ஒரு பசி, அவ்வளவுதான்.